ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாத்துக்கும் என்னோட அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டான எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சமான பால் கொழுக்கட்டையை பர்ஃபெக்டாக எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு நான் பச்சரிசி மாவு 2 கப் அளவு நான் எடுத்துக்கிறேன். இதே கப்பால் 2.5 கப் அளவு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சிடலாம். எவ்வளோ அரிசி மாவு எடுக்கிறோமோ அதில் 2.5 கப் அளவு தண்ணி எடுத்துக்கணும். இப்போ இந்த மாவில் தேவையான அளவு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம் எல்லாத்தையும். இதில் நம்ம கொதிக்க வச்ச தண்ணியை 2.5 கப் அளவு எடுத்து கொதிக்க வச்சுருக்கோம். அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம். நான் இந்த அளவு எடுக்கிறேன், இன்னும் கூட சின்னதாக உருட்டிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நீளமாக உருட்டிக்கலாம், நமக்கு வேணுங்கிற வடிவத்தில் உருட்டி வச்சுக்கலாம். எவ்வளோ சின்னதாக உருட்டுறோமோ அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், எல்லாத்தையும் இதை மாதிரி உருட்டி வச்சாச்சு. இப்போ ஒரு பேனில் 200 ml பால் ஊற்றிக்கிறேன், காய்ச்சின பால். இதிலே 200 ml தண்ணி ஊற்றிக்கிறேன். இது நல்லா காஞ்ச உடனே நம்ம உருட்டி வச்சுருக்க உருண்டைகளை இதில் சேர்த்துடலாம். உருண்டைகள் நல்லா வேகட்டும், அதுக்காக ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம பாகு ரெடி பண்ணிடலாம். நான் வெல்லம் 300 கிராம் அளவு எடுத்திருக்கேன். இன்னும் நல்லா நிறையா ஸ்வீட் வேணும்னா 400 கிராம் கூட போட்டுக்கலாம். இதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி ஸ்டவ்வில் வச்சு அது கரையிற அளவுக்கு மட்டும் நம்ம சூடு பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கொழுக்கட்டையை பார்க்கலாம். இதில் ஒரு 3 ஏலக்காயை தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு வேக வச்சிடலாம். இன்னும் இது வேகலை, வெந்துருச்சுன்னா நல்லா மிதந்து வந்துடும். இன்னும் இது வேகலை, மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்க்கலாம். கொழுக்கட்டைகளெல்லாம் நல்லா வெந்து மிதந்து வந்துருச்சு. நல்லா வெந்துருச்சு பாருங்கள், நல்லா உருண்டை உருண்டையாக நல்லா வெந்துருச்சு. இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்க பாகை வடிகட்டி ஊற்றிக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதில் ஒரு அரை மூடி தேங்காயை துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துக்கிறதுனால அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதில் தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம். இந்த தண்ணியை இப்போ இதில் ஊற்றிக்கலாம். நல்லா கெட்டியாக வந்துடும். மாவு நல்லா வெந்துருச்சுன்னா நல்லா கெட்டியாக வந்துடும். இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கெட்டியாக பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டான, குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச மாதிரியான பால் கொழுக்கட்டை பர்ஃபெக்டாக எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் பானுஸ் குக்கரியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சுவையான ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.